இமாம் ஷாஃபி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியினுடைய பொன்விழாவை கொண்டாடுவதற்காக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் அப்துல் ஜஃபார் அவர்களே, என்னோடு வருகை தந்து ஒரு அற்புதமான இசை முழக்கம் செய்து கல்வியினை பற்றிய புரிதலையும் தெரிதலையும் மிக தெளிவாக பாடி சென்றிருக்கின்ற எங்கள் ஆணையத்தினுடைய துணைத் தலைவர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை தம்பி கலைமாமணி இறையன்பன் குத்தூஸ் அவர்களே, இந்த பள்ளியை நடத்துகின்ற அறக்கட்டளையின் நிர்வாகி என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன் MS Tajuddin அவர்களே, துணை செயலாளர் அன்பிற்குரிய சைஃபுதீன் அவர்களே, பொருளாளர் அகமது இப்ராஹிம் அவர்களே, தாளாளர் முகமது ஆசம் அவர்களே, என் அருமை நண்பர் பட்டுக்கோட்டை வழக்கறிஞர் ராமசாமி அவர்களே, பள்ளியினுடைய முதல்வர் அவர்களே, துணை முதல்வர் அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் நிர்வாகிகள், பள்ளியினுடைய அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள், மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 50 ஆண்டுகள் ஒரு நிறுவனம் நிறைவு செய்திருக்கிறது என்று சொன்னால், அரை நூற்றாண்டு காலத்தை வெற்றிகரமாக ஒரு நிறுவனம் கடந்திருக்கிறது என்று சொன்னால், 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நிறுவனம் தோற்றுவிப்பதற்கு காரணமாக இருந்த பெருமக்கள், 50 ஆண்டுகள் அதை தொய்வில்லாமல் நடத்திய பெரியோர்கள், அதை வெற்றிகரமாக நடத்துவதற்கு சமூகத்தின் வெளியே இருந்து உதவி செய்தவர்கள், அரசு அளவிலும் அதிகார மட்டத்திலும் இந்த பள்ளிக்கு தேவைப்படுகின்ற பல்வேறு அனுகூலங்களை செய்தவர்களை எல்லாம் நன்றியோடு நினைத்து பார்க்கின்ற நேரம்தான் இந்த பொன் விழா கொண்டாட்டம் நாம் கொண்டாடுகின்ற நேரம். 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த அதிராம பட்டணத்திலே இருக்கிற ஒரு மனிதருக்கு இந்த ஊரிலே இப்படி ஒரு கல்வி ஸ்தாபனத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று எண்ணம் வந்திருக்கிறது அல்லவா? அதற்காக இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். இறைவனின் நாட்டம் இல்லாமல் அப்படி ஒரு எண்ணம் வந்திருக்க முடியாது.
ஆனால் அப்படி எண்ணம் வந்ததற்கு என்ன காரணம் என்பதை நான் அந்த பள்ளியினுடைய வரலாற்றை திரும்ப படிக்கின்ற போது அதை நான் தெரிந்து கொண்டேன். அவர் உலகம் முழுவதும் வியாபாரத்திற்காக போகிறார், நாடு முழுவதும் பல்வேறு மக்களை சந்திக்கிறார். ஒவ்வொரு சமூக மக்கள் மத்தியிலும் கல்வி எவ்வளவு பரவலாக விரிவாக்கம் செய்யப்படுகிறது, கல்வி எவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது, தாழ கிடந்தவர்களை எப்படி கல்வி தூக்கி நிறுத்தி இருக்கிறது, அந்த கல்வி தன்னுடைய சமூகத்திலே அதற்கு என்ன நிலை, அது எப்படிப்பட்ட கல்வி தரப்பட வேண்டும் என்று அவர் பல்வேறு ஊர்களுக்கு சென்று அங்குள்ள நிலைமைகளை எல்லாம் பற்றி தெரிகின்ற போது அவருக்கு ஒரு ஆசை வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு கல்வியை தான் பிறந்த மண்ணிலே கொடுக்க வேண்டும். தன் மண்ணில் பிறந்த மக்கள் இப்படிப்பட்ட கல்வியை கற்றுக்கொள்ள வாய்ப்பு தரப்பட வேண்டும். அப்படி அவர்களுக்கு தரப்படுகின்ற போது சமூகத்திலே அனைத்து தரப்பு மக்களைப் போல இவர்களும் வாழ்க்கையிலே முன்னேறுவார்கள் என்கிற அந்த நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த பள்ளியை 50 ஆண்டுகளுக்கு முன்னால் 3 மாணவர்களோடு ஆரம்பித்திருக்கிறார்கள். பொதுவாக நண்பர்களே, இஸ்லாமிய சொந்தங்கள் நிறைய இருக்கிறீர்கள், மார்க்க அறிஞர்கள் இருக்கிறீர்கள், பெரியவர்கள் இருக்கிறீர்கள், வணக்கத்திற்குரிய எனது தாய்மார்கள் இருக்கிறார்கள். இதை போன்ற ஒரு அவை எங்களை போன்றவர்களுக்கு கிடைப்பது மிக அரிது. நான் பேசுகின்ற இடத்திலெல்லாம் சொல்லுவேன், இஸ்லாமிய கல்வி எப்படி இருந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலத்திலே கான்வென்ட் என்று சொல்வார்கள். கான்வென்ட் என்றால் என்ன என்று பொருள் என்றால், ஒரு தேவாலயத்தோடு இணைக்கப்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்திற்குத்தான், கல்வி நிலையத்திற்குத்தான் கான்வென்ட் என்று பெயர். A school that is attached to a church. மதரசா என்றால் என்ன? ஒரு பள்ளியோடு இணைந்த மார்க்க கல்வி தருகின்ற ஒரு கல்வி நிலையம், இதுதான் மதரசா. இது பள்ளியோடு இணைந்தது, அது தேவாலயத்தோடு இணைந்தது. ஆனால் நான் கான்வென்ட்டில் படித்தேன் என்று சொல்வது ஒரு காலத்திலே மிகப்பெரிய பெருமைக்குரிய முகவரியாக மாறிவிட்டது. I was convent educated. சில பேர் நுனிநாக்கு ஆங்கிலத்திலே பேசுவார்கள், I was educated by this convent, that convent. ஆனால் நான் மதரசாவில் படித்தேன் என்று யாரும் சொல்வதில்லை. ஏன்? என்ன காரணம்? இதற்காகத்தான் நாம் சரித்திரத்தை கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டும்.
2 நூற்றாண்டுகளுக்கு முன்பு லார்ட் மெக்காலே என்று சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் பாராளுமன்றம் அனுப்பிய ஒரு பிரபு பாராளுமன்ற குழுவினுடைய தூதுக்குழுவினுடைய தலைவராக வருகிறார். இந்தியா முழுவதும் போய் பார்க்கிறார். கிழக்கிந்திய கம்பெனியிடம் கேட்கிறார், இந்த மக்களுக்கு கல்விக்காக என்ன செய்தீர்கள் என்று கேட்கிறார். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். நான் சொன்னது 1800 துவக்கத்தில். ஏறக்குறைய 12 வருடங்கள் 24 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். 24 லட்சம் ரூபாயை எங்கே கொண்டு போய் கொடுத்தீர்கள் என்று கேட்கின்ற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒன்று வேத பாடசாலைகள், வேத பாடசாலைகளிலே சமஸ்கிருத மந்திரங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடசாலைகள், இன்னொரு புறம் அரபி சொல்லிக் கொடுக்கின்ற மதராசக்கள். இந்த மதரசாக்களுக்கும் வேத பாடசாலைகளுக்கும் தான் கிழக்கிந்திய கம்பெனி கல்வி என்கிற செலவிலே எழுதியிருக்கிறது. அவர் கேட்கிறார், வாழ்க்கை கல்வி எங்கே, பூகோளம் எங்கே, விஞ்ஞானம் எங்கே, கணிதம் எங்கே, உலகம் முழுவதும் பயணிப்பதற்காக மொழி கல்வி எங்கே என்று அவர் கேட்டு பாராளுமன்றத்திற்கு ஒரு அறிக்கை கொடுக்கிறார். இந்த 12 ஆண்டுகள் நடந்த கல்வி என்பது மார்க்க கல்விதானே ஒழிய வாழ்க்கை கல்வி இல்லை என்று அவர் அறிக்கை கொடுக்கிறார். அந்த ஆண்டுதான் முதல் முதலிலே கல்கத்தாவிலே ஒரு கல்லூரி துவங்கப்படுகிறது. அதை தொடர்ந்து சென்னையிலே கல்வித்தர நெருக்க தொடங்கப்படுகிறது. பெண் கல்வி என்பது அதைவிட மிக மிக மோசமான நிலையிலே இருந்து வந்தது. நாம் எல்லோரும் படித்திருப்போம். நம்முடைய சமூகம் என்பது படித்தட்டு சமூகம். படித்தட்டு சமூகம் என்றால் என்ன? நான் என்ன செய்ய வேண்டும், என்ன தொழில் செய்ய வேண்டும் என்பதை என் தகுதி நிர்ணயிப்பதில்லை, நான் பெற்ற கல்வி நிர்ணயிப்பதில்லை, என்னுடைய முயற்சியும் என்னுடைய உழைப்பும் நிர்ணயிப்பதில்லை. நான் என்ன தொழில் செய்ய வேண்டும் என்பதை எனது பிறப்பு மட்டுமே நிர்ணயித்தது. என் தந்தை மரம் வெட்டுவனாக இருந்தால் நான் மரம் வெட்டுவனாக இருக்க வேண்டும். என் தந்தை முகம் சவரம் செய்கின்ற நாவித தொழிலாளியாக இருந்தால் நானும் நாவித தொழிலாளியாக இருக்க வேண்டும். என் தந்தை சலவை தொழிலாளியாக இருந்தால் நானும் சலவை தொழிலாளியாக இருக்க வேண்டும். என் தந்தை செருப்பு தைப்பவனாக இருந்தால் நானும் செருப்பு தைப்பவனாக இருக்க வேண்டும். இப்படி இருந்த சமூகத்திலே கல்வி ஒருவருக்கு மட்டும்தான் அழைக்கப்பட்டது. யாருக்கு? பிராமண சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கல்வி வாசல்கள் திறந்து விடப்பட்டன. அதிலே ஒரு செய்தி தான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். 1900 துவக்கங்களிலே குயின் மேரிஸ் காலேஜ் என்று நீங்க நாம் படிக்கிறோம். சென்னையிலே போனால் சென்னையிலே பார்த்திருப்போம். இந்த குயின் மேரிஸ் காலேஜ் ஆரம்பித்த ஆண்டு திருவல்லிக்கேணியிலே இருக்கின்ற பிராமண மகாசன சங்கம் ஒரு விளம்பரம் போடுகிறது பத்திரிகையில. யாராவது நமது சமூகத்து பெண்களை குயின் மேரிஸ் கல்லூரிக்கு படிக்க அனுப்பித்தால் பிராமண இளைஞர்கள் அவர்களை திருமணம் செய்யக்கூடாது என்று பிராமண சங்கம் அறிவிப்பு வெளியிடுகிறது.
அங்கே கூட பெண் கல்வி கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் தொலைநோக்கு பார்வை உள்ள தலைவர்கள், சமூகத்திலே மாற்றம் வர வேண்டும் என்று மனமாற விரும்பிய நம்முடைய முன்னோர்கள், சுதந்திர போராட்டத்தின் காலம் தொட்டு சுதந்திரத்திற்கு பிறகு உருவான அரசுகளில் இருந்து பெருந்தலைவர் காமராஜரை போன்ற தமிழகத்தை ஆள உழுத தலைவர்கள், தந்தை பெரியாரை போன்ற சமூக வளர்ச்சிக்காக போராடிய தலைவர்கள், கலைஞரை போல மேல்நிலை கல்வி வேண்டும் என்று ஆசைப்பட்ட தலைவர்கள், இவர்களெல்லாம் நடந்து வந்த பாதையின் காரணமாகத்தான் இது தமிழ் சமூகம் கல்வி என்கிற எண்ணத்தை மனதிலே வளர்த்து அதை ஒரு பெரிய விருட்சமாக வளர்த்து இந்த அகில இந்திய அளவிலே மேல்நிலை கல்வியிலே முதல் நிலை பெற வேண்டிய மாநிலமாக தமிழகம் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு 200 ஆண்டு கால சரித்திரம். இந்த 200 ஆண்டு கால சரித்திரத்திலே விலகி போனவர்கள் யார் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் தான். சுதந்திரம் பெற்ற பிறகும் கூட இந்த சமூகம் கல்வியினுடைய முன்னேற்றத்தினுடைய பயனை இந்த சமூகம் பெறவில்லை. இது எப்பொழுது தெரிந்தது? சச்சார் கமிட்டி அறிக்கை வந்த பிறகுதான் தெரிந்தது. சச்சார் கமிட்டி, சச்சார் என்கிற நீதியரசர் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இஸ்லாமியருடைய வாழ்க்கை, அவர்கள் வாழ்க்கையிலே சந்திக்கின்ற நெருக்கடிகள், அந்த மக்கள் மத்தியிலே இருக்கின்ற அறியாமை, கல்லாமை, இயலாமை, முயலாமை, இப்படி எல்லாவற்றையும் உணர்ந்தவர் அறிக்கை கொடுக்கின்ற போது வெளியே வந்த தகவல்கள் ஆச்சரியப்பட்டு அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவல்கள். எப்படி அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவல்கள்? 5000 ஆண்டுகளாக நாம் வீட்டுக்கு வெளியே ஒருவனை நிறுத்தி வைத்திருக்கிறோம். 5000 ஆண்டுகளாக ஒரு மனிதனை நாம் தெருக்களிலே நடக்க விடவில்லை. 5000 ஆண்டுகளாக அவனை மிருகத்தை விட கேவலமாக நடத்தி இருக்கிறோம். அந்த சமூகத்திற்கு கல்வியினுடைய வாசல்கள் திறக்கப்படவில்லை. அதிகாரத்தின் சாவிகள் ஒரு நாளும் அவர்கள் கையிலே கொடுக்கப்படவில்லை. ஆளவோ வாழவோ வகையற்றவர்களாக இந்த சமூகத்தின் அத்தனை பேருக்கும் மலமள்ளி தெருத்தூத்து வயிறு வளர்க்கக்கூடிய அந்த வாழ்க்கை தண்டனையை 5000 ஆண்டுகளாக சுமந்த மக்கள் தான் இன்று பட்டியலின மக்கள் என்று நாம் அழைக்கிறோம். அறிக்கை என்ன சொன்னது? இந்த பட்டியலின மக்களுக்கு கிடைத்திருக்கிற கல்வியை விட, அவர்கள் மத்தியிலே இருக்கின்ற கல்வி வளர்ச்சியை விட, கல்வி வளர்ச்சி எங்கே மோசம் என்று சொன்னால், இந்த நாட்டை 1000 ஆண்டுகள் ஆண்ட இஸ்லாமியர்கள் மத்தியிலே அந்த கல்வி என்பது குறைவு என்கிற விளக்கத்தை தருகிறது. அவருக்கு கல்வி கிடைக்கவில்லை என்றால் எனக்கு புரிகிறது.
அவன் பிள்ளை கல்லூரிக்கு போக முடியவில்லை, அவன் கலெக்டராக முடியவில்லை, அவன் நீதிபதியாக முடியவில்லை, அவன் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆக முடியவில்லை, அவன் மருத்துவராக முடியவில்லை என்றால் எனக்கு விளங்குகிறது. ஆனால் இந்த தேசத்தை 850 பேர் ஆண்டிருக்கிறார்கள். பாதுஷாக்கள், நவாப்புகள், சுல்தான்கள், பகதூர் ஷா போன்ற கடைசி சக்கரவர்த்திகள் வரை 850 பேர் ஆண்டிருக்கிறார்கள். இந்த 850 பேர் ஆண்ட காலத்திலே இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வைத்திருந்த சமூகம் ஏன் கல்வியிலே பின்தங்கியது என்கிற கேள்விதான் இன்றைக்கு சமூகத்திலே எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இந்த சமூகத்தினுடைய தலைவர்கள், இந்த சமூகத்தை வழிநடத்துகின்றவர்கள், இன்று உலகம் முழுவதும் பயணம் செய்து பல்வேறு விதமான அனுபவங்களை பெற்றிருக்கின்ற மக்களுக்குத்தான் இந்த கல்வி என்பதனுடைய அவசியத்தை உணர்ந்து அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு. அந்த வகையிலே தான் நான் இவர்களை பாராட்டுகிறேன். 50 ஆண்டுகளுக்கு முன்னால் ஷஃபி இமாம் என்கிற இந்த பள்ளியை தோற்றுவித்து இவர்களுக்கு தரமான கல்வி தரப்பட வேண்டும், ஆங்கிலம் சொல்லித் தரப்பட வேண்டும், உலக நாகரிகம் எப்படி பயணிக்கிறதோ அந்த நாகரிகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய கல்வி, காலத்திற்கு தகுந்த மாற்றங்கள், காலத்திற்கு தேவைப்படுகின்ற முன்னேற்றத்திற்கு தேவைப்படுகின்ற வளர்ச்சிக்கு தேவைப்படுகின்ற வாழ்க்கையை தேவைப்படுகின்ற கல்வியை தருகின்ற அந்த வண்ணமும் அந்த உந்துதலும் அது கிடைத்த காரணத்தினால்தான் 50 ஆண்டுகள் கழித்து இப்படி ஒரு அற்புதமான வளாகத்தை பார்க்கிறோம். நான் கேட்டேன், ஸ்போர்ட்ஸ் அகாடமி என்று சொல்லுகிறார், ஹார்ஸ் ரைடிங் சொல்லிக் கொடுக்க போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். எனக்கு விவரம் தெரிந்த அளவுக்கு நானும் தமிழ்நாடு முழுவதும் போகிறேன். எந்த ஊரிலே வாழ்கின்ற இஸ்லாமியர்களுக்கும் இப்படிப்பட்ட வசதிகள் நிறைந்த ஒரு கல்வி நிலையம் கிடைத்திருப்பதாக நான் அறியவில்லை. அந்த வகையிலே அதிராம பட்டணத்தை சார்ந்த பெரியவர்கள் 25-50 ஆண்டுகளுக்கு முன்னால் தொலைநோக்கு பார்வையோடு இப்படிப்பட்ட ஒரு கல்வி தேவை என்று நினைத்த அவர்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். என் அன்பிற்குரிய நண்பர்களே, உலகம் எந்த பாதையிலே போகிறது, இன்று உலகம் எப்படி சிந்திக்கிறது, இந்தியா எப்படி போகிறது, இந்தியா எப்படி பயணிக்க இருக்கின்ற எதிர்கால தடத்தினுடைய போக்கு எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் யார் பார்க்கிறார்களோ, யார் தொலைநோக்கு பார்வையிலே பார்க்கிறார்களோ, அதற்காக தங்கள் சமூகத்தை தயாரிக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான தலைவர்கள். சமூகத்தை வழிநடத்துகின்றவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இஸ்லாமிய சமூகங்களுக்குள்ளே பேச, உரையாட, உறவாட, விவாதிக்க உங்களை போன்றவர்களுக்குத்தான் வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினாலே மௌலாக்களை நீங்கள் சந்திக்கின்ற இடங்களிலே, பள்ளிகளிலே, தொழுகை நடத்துகின்ற உரையாடல்களிலே நீங்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள வேண்டிய செய்திகள் என்ன என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் நான் அந்த மக்கள் மத்தியில் இருந்து வளர்ந்து வந்தவன். நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் பெரும்பான்மையாக இஸ்லாமியர் வாழ்கிற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அவர்களோடு இங்கே உட்கார்ந்திருக்கிறார பாய், அவர் எனக்கு எத்தனை வருடத்துக்கு மேல தெரியும். நான் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கின்ற போது, நான் சொல்வது ஏறக்குறைய 40-45 ஆண்டுகளுக்கு முன்னால், திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஒன்றுபட்ட மாவட்டம் அப்பொழுது, இப்பொழுது 3 மாவட்டமாக இருக்கிறது. தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலியாக இருக்கிறது. மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாட்டை நடத்துவதற்கு அவரை தேடி போவோம் பணம் வாங்குவதற்கு. பணம் எல்லாரும் கொடுப்பாங்க, ஆனா சில பேர் தான் அன்போடு உபசரித்து உட்கார வைத்து பேசி மரியாதையோடு பணம் கொடுத்து போக சொல்லுகின்ற நண்பர்கள் வெகு சிலர் உண்டு. அதிலே அவரும் ஒருவர். அப்படிப்பட்ட நட்பு தான் நான் கேட்டேன், எப்படி பாய் இருக்கிறீங்கன்னு கேட்டேன். அப்ப ஆள் ரொம்ப அழகா கம்பீரமா இருப்பார். அவரை பார்ப்பதே கண்ணுக்கு ஒரு விருந்தாக இருக்கும். ரொம்ப சாந்தமா இருப்பார், அமைதியா இருப்பார். பொதுவா அமைதியா ரொம்ப உன்னிப்பான கருத்துக்களை மிக மெல்லிய குரலிலே, ஆனால் அதே நேரத்திலே அழுத்தத்தோடு சொல்வதற்கு அவருக்கு ஒரு கைவந்த கலை. அந்த தூத்துக்குடி மாநகரிலே அனைத்து தரப்பு மக்களாலும் மதிக்கப்பட்ட ஒரு பெரிய வணிகராக அவர் இருந்தார் என்பதை நான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டாம். அதுதான் எனக்கு தெரியும் எனக்கு. ஆகவேதான் நாங்கள் ஒன்றாக பயணித்திருக்கிறோம். ஒரு 50 ஆண்டு காலம் கழித்து நாங்கள் திரும்ப பார்க்கிறோம். நாங்கள் வந்த பாதையிலே நாங்கள் தொடங்கிய முயற்சிகள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கக்கூடிய ஆயுளை இறைவன் எங்களுக்கு தந்திருக்கிறான். நாங்கள் துவக்கி வைத்த முயற்சிகள், நாங்கள் வழிநடத்திய பயணங்கள், நாங்கள் போட்ட திட்டங்கள் எப்படி வெற்றி பெற்றிருக்கிறது என்று பார்ப்பதற்குரிய வாய்ப்பை இறைவன் எல்லோருக்கும் தருவதில்லை. ஆகவேதான் இன்று அவர் ஆரம்பித்த பள்ளி 50 ஆண்டு காலம் கழித்து எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்காக இறைவன் அவருக்கு அந்த நாட்டத்தின்படி அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். எல்லாமல்ல இறைவன் அருளால் 100 ஆண்டு விழா கொண்டாடுகின்ற போதும் அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு இறைவன் தர வேண்டும் என்று நான் துவா செய்கிறேன். கால மாற்றத்திற்கு தகுந்து நம்முடைய சமூகத்தை தயாரிக்க வேண்டும். ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என்று எண்ணுகிறேன். உங்க எல்லாருக்கும் நோக்கியா கம்பெனி தெரியும். உலகம் முழுவதும் போய் வியாபாரம் செய்த பல வியாபார பெருமக்கள் இங்கே இருக்கின்றீர்கள். வெளிநாடுகளிலே போய் தொழில் செய்கின்றவர்கள். நோக்கியா கம்பெனி இந்த மொபைல் இண்டஸ்ட்ரியில மொபைல் போனை முதல் முதலில் கண்டுபிடித்து இந்த மொபைல் போனுடைய டெக்னாலஜிக்கு வந்து முதல் முதலில் சொந்தம் கொண்டாடி உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு கம்பெனி இருக்கும் என்று சொன்னால் அது நோக்கியா கம்பெனி தான்.
தமிழ்நாட்டில் முதல் முறையாக மொபைல் போன் வந்த போது எல்லோருடைய கையிலும் நோக்கியா போன் தான் இருக்கும். ஒரு கிலோ இருக்கும் அந்த போன், ஒரு அரை முழம் நீளம் இருக்கும். அதை தூக்கி வைத்துக் கொள்வதே ஒரு பெருமையாக இருக்கும். சாலையிலே போகின்ற போது நம்முடைய கையில மொபைல் போன் இருந்தால் நம்ம எல்லோரும் மரியாதையாக பார்ப்பார்கள். அதற்காகவே சில பேர் வாங்கி வைத்துக் கொண்டார்கள். அந்த நோக்கியா கம்பெனி ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த கம்பெனி திவாலாகி போனது. திவாலாகி போன அன்று அந்த நிர்வாக இயக்குனர், மேனேஜிங் டைரக்டர், அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே அந்த கம்பெனியை அன்னைக்கு மைக்ரோசாப்டிடம் அவர்கள் ஒப்படைக்கிறார்கள். மைக்ரோசாப்ட் கம்பெனி நோக்கியா கம்பெனியை விலைக்கு வாங்கி விடுகிறது. அவர்களிடம் ஒப்படைக்கின்ற போது, அந்த ஒப்படைக்கின்ற நிகழ்ச்சியிலே பத்திரிகையாளரை சந்திக்கின்ற போது அந்த கம்பெனியுடைய மேனேஜிங் டைரக்டர் சொல்லுகிறார், we have not committed anything wrong. நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை. We are very honest. நாங்கள் மிக நேர்மையாக இருந்தோம். We worked hard. கடுமையாக வேலை செய்தோம். Even then we have lost. இருந்தாலும் தோற்று போனோம். ஏன்? We didn't understand the changes taking place in the industry outside. இந்த தொழிலே நடக்கின்ற மாற்றங்களை நாங்கள் தெரிந்து கொள்ளவில்லை. நாங்கள் பட்டன் சிஸ்டத்தில் இருக்கின்ற போது சாம்சங்கும் ஆப்பிளும் அவர்கள் டச் ஸ்கிரீனுக்கு போய்விட்டார்கள். மக்கள் அதைத்தான் விரும்பினார்கள். நாங்கள் எவ்வளவுதான் சிரமப்பட்டு தயாரித்தாலும் கூட எங்கள் பொருட்களை சந்தைப்படுத்த முடியவில்லை. ஏனென்றால் மாற்றங்களுக்கு நாங்கள் தயாராகவில்லை. நாங்கள் யோக்கியர்களாக இருந்தோம், கடுமையாக உழைத்தோம், மிக நேர்மையாக நடந்து கொண்டோம். இருந்தாலும் கூட நாங்கள் தோற்று போனதற்கு என்ன காரணம் என்றால் மாற்றங்களை உள்வாங்க நாங்கள் தவறியதுதான். இதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்தும். உலகம் முழுவதும் நடக்கின்ற மாற்றங்கள் என்ன? உலகம் முழுவதும் நடக்கின்ற தொழில்நுட்பங்களுடைய விளைவுகள் என்ன? உலக அரசியல் எப்படி போகிறது? இந்திய அரசியல் எப்படி போகிறது? இந்தியாவிலே ஆள்வது ஒரு பாதுஷாவோ ஒரு நவாபோ அல்ல, ஒரு சுல்தானோ அல்ல. இது பகதூர் ஷாவின் காலம் அல்ல, இது நரேந்திர மோடியினுடைய காலம். இந்த நரேந்திர மோடியினுடைய காலம் என்பது நமக்கு என்ன காலம்? நமக்கு போதாத காலம். இந்த காலத்திலே எப்படி நம்மை நடத்தி கொள்ள வேண்டும்? ஆங்கிலத்தில் அருமையான ஒரு பழமொழி சொல்வார்கள், when the situation gets tough, the tough gets going.
இதை போன்ற ஒரு சூழ்நிலை வருகின்ற போதுதான் நம்முடைய உறுதி தெரிய வேண்டும். இதை போன்ற ஒரு சூழ்நிலை வருகின்ற போதுதான் நம்முடைய தலைமை குணம் தெரிய வேண்டும். இதை போல இந்த மரபு வழி வந்தவர்கள் எத்தனை வாழ்க்கையில சவால்களை பார்த்திருப்போம், எத்தனை பெரிய சோதனைகளை சந்தித்திருப்போம். ஆகவே இது ஒன்றும் பெரிய வெல்ல முடியாத சோதனை அல்ல. ஆகவேதான் நான் எல்லா இடத்திலும் சொல்வேன், நம்முடைய இஸ்லாமிய, நான் நேற்று முன்தினம் எங்களுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கான ஆலோசனை கூட்டம் நடந்தது. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கான குழு நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் அவர்களுடைய தலைமையில் அந்த குழுவினுள்ளே நாங்கள் உட்கார்ந்து எல்லோரையும் வர சொல்லி ஆலோசனை கேட்டோம். ஒரு இஸ்லாமிய சகோதரன் வந்தார். அவர் கடைசியிலே பேசினார். அவர் சொன்னதை கேட்டால் எனக்கு ஒரு கணம் திருக்கின்றது. நீங்கள் எல்லோரும் பேசுகிறீர்கள், இந்த தேர்தல் முடிந்து 2024 தேர்தல் முடிந்த பிறகு ஜனநாயகம் இருக்குமா இருக்காதா என்று கேள்வி எழுகிறது உங்களுக்கு. எங்களுக்கு இருக்கிற கேள்வி என்ன தெரியுமா? 2024க்கு பிறகு இஸ்லாமியர்களாயும் நாங்கள் இருப்போமா இருக்க மாட்டோமா என்கிற பயம் எங்களுக்கு என்று சொன்னார். அவ்வளவு பெரிய சஞ்சலத்திலும் கலக்கத்திலும் நெஞ்சம் நிறைய பயத்தோடும் கண் நிறைய ஆதங்கத்தோடும் இந்த சமூகம் நிற்கிறது. நான் சொல்லுவேன், இந்த வரக்கூடிய நாட்களை நாம் எதிர்கொள்வோம். இந்த தேசம் என்பது நாம் பாடுபட்டு நாம் உருவாக்கி நம்முடைய முன்னோர்கள் ரத்தம் சிந்தி பொருட்களை பொற்காசுகளாக அள்ளி கொடுத்து இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்திற்கும் விடுதலைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செங்கலும் இஸ்லாமியர்கள் இல்லாமல் எடுத்து வைக்கப்படவில்லை என்கிற மாபெரும் வரலாற்றை நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த நாட்டிலே யார் செய்த தியாகத்திற்கும் இஸ்லாமியர்கள் செய்த தியாகம் குறைவல்ல. டெல்லியிலே போய் பாருங்கள், இந்தியா கேட் என்று ஒன்று இருக்கிறது. சுதந்திரத்திற்காக உயிர் நீத்த 1,10,000 பேருடைய பெயர்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். பொருட்களை இழந்தவர்கள் அல்ல, வீடு மனைகளை துறந்தவர்கள் அல்ல. சுதந்திர போராட்டத்திலே அந்நியனுடைய துப்பாக்கி குண்டுகளுக்கு, அந்நியனுடைய சதிக்கு தங்கள் உயிர்களை கொடுத்த 1,10,000 பேரிலே என் அருமைக்குரிய சகோதரர்களே 85,000 பேர் இஸ்லாமியர்கள். இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய வரலாற்றை இந்த தேசம் சமைப்பதற்கு, இந்த தேசம் உருவாவதற்கு அள்ளி அள்ளி கொடுத்தவர்கள். திருச்சியிலே இருக்கின்ற நம்முடைய ஜமால் முகமது ராவுத்தர், மகாத்மா காந்தியடிகள் 1942 வெள்ளையனே வெளியேறு போராட்டத்திற்கு நன்கொடை திரட்டுவதற்காக வருகிறார்.
ஜமால் முகமது சாஹிப்பை பார்க்கிறார். எனக்கு நன்கொடை வேண்டும் என்று கேட்கிறார். அவர் கேட்டார், எவ்வளவு வேண்டும் என்று கேட்டார். நீங்கள் கொடுக்கதை கொடுங்கள் என்று சொன்னார். உடனே ஜமால் முகமது ராவுத்தர் ஒரு எம்டி பிளாங்க் செக் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தார். காந்தியடிகள் அதிர்ந்து போனார். என் நண்பர் பிர்லா கூட இப்படி கொடுக்கவில்லை என்று கேட்டார். எவ்வளவு எழுத வேண்டும் என்று கேட்டார். நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் எழுதி கொள்ளுங்கள் என்று சொன்னார். அதற்கு பிறகு காந்தி எடுத்து 1 லட்சம் ரூபாய் என்று எழுதினார். சுபாஷ் சந்திர போஸ் INA என்று சொல்லக்கூடிய இந்திய தேசிய ஆர்மி என்கிற அந்த படையை நியமிக்கின்ற போது ஒரே ஒரு இஸ்லாமிய வியாபாரம், ஒரு பெருந்தனக்காரர், அவர் மட்டுமே 4 கோடி ரூபாய் அந்த காலத்திலே கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த சுதந்திர வரலாற்றிற்கு அள்ளி கொடுத்த தியாக பெருமக்கள் இஸ்லாமிய பெருமக்கள். இன்று பேசுகிற ஆட்சி நடத்துகிறவர்கள், இந்த அதிகாரத்திலே உட்கார்ந்து இருக்கின்றவர்கள், இன்று உட்கார்ந்து ஒருவர் பேசுகிறார், காந்தியடிகளுக்கும் சுதந்திரத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று ஒருவர் கேட்கக்கூடிய அளவிற்கு இந்த நாட்டின் சுதந்திரத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு தலைமுறை வளர்ந்திருக்கிறது. 1942க்கு பிறகு காந்தி செய்த எந்த செயலாலும் சுதந்திரம் கிடைக்கவில்லை என்று சொல்லி அதிகாரத்தினுடைய உச்சத்திலே உட்கார்ந்திருக்கிற ஒருவர் பேசுகிறார். இவர்களெல்லாம் அன்று என்ன செய்தார்கள் என்று சொன்னால், 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்கு போகக்கூடாது என்று கட்டளையிட்டவர்கள் தான் இவர்கள், இவர்களுடைய முன்னோர்கள், இவர்களுடைய தத்துவார்த்த புருஷர்கள். ஆனால் அந்த நேரத்திலே இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக 24 மணி நேரமும் ஒன்றாக இருந்து தங்கள் சொத்து சுகத்தை இழந்து மிகப்பெரிய தியாக வரலாற்றை படைத்தவர்கள். இன்னைக்கு இந்தியாவினுடைய புகழ்மிக்க கல்வி நிறுவனங்கள் IIT, IIM என்றெல்லாம் சொல்லுகிறோம். நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் அமெரிக்காவில் போய் பேசினார். பாகிஸ்தானிலே என்ன இருக்கிறது? எங்கள் நாட்டிலே IIT இருக்கிறது, IIM இருக்கிறது, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் உள்ளபடியே நண்பர்களே, இந்த நிறுவனத்தை உருவாக்கி தந்தது யார்? IITயை உருவாக்கி தந்தது யார்? IIM உருவாக்கி தந்தது யார்? Indian Institute of Science and கல்ச்சரை உருவாக்கி தந்தது யார்? சாகித்ய அகாடமி உருவாக்கி தந்தது யார்? லலித் கலா அகாடமியை உருவாக்கி தந்தது யார்? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்ற இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர் தான் இந்தியாவினுடைய கல்விக்கு வரைபடம் போட்டவர். இதையெல்லாம் நாம் பெருமையோடு நினைவிலே கொள்ள வேண்டும். கல்வியிலே, விஞ்ஞானத்திலே, தொழில்நுட்பத்திலே ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த இந்த சமூகம் தன்னுடைய தாழ பறக்கிற கொடியை மீண்டும் கீழே இறக்கிவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். அப்படி எதிர்கால சமூகத்தை தயார் செய்வதற்கான அந்த மிகப்பெரிய பணியிலே இந்த பள்ளிக்கூடத்தினுடைய பணி மிகப்பெரிய பணி.
இந்த பணியை, இவ்வளவு சிறப்பான பணியை கண்டதிலே நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வளவு அருமையான முயற்சி, இவ்வளவு அருமையான வளாகம், இவ்வளவு தரமான கல்வி, இவ்வளவு அற்புதமான ஆசிரியர் பெருமக்கள், தொலைநோக்கு பார்வையோடு வழிநடத்துகின்ற நிர்வாகிகள், இவைகளெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்த வரமாக நான் நினைக்கிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் பாராட்டுகிறேன். நூறாண்டு நூறாண்டு வளர்ந்து இந்த கல்வி பயிர் மேலும் தளர்த்து இந்த கல்வி சாலையிலிருந்து வெளியே வருகின்ற மாணவர்கள் நாளைக்கு இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் பறந்து இந்த மண்ணினுடைய மனத்தை உலகம் முழுவதும் பறைசாற்றுவதற்கு இறைவன் அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.